நல்லன எல்லாம் தரும் நவராத்திரியை இந்து மதத்தில் அன்னை தெய்வங்களை போற்றும் சிறப்பான விழாவாக கொண்டாடுகிறார்கள். நவராத்திரி நாயகியாக போற்றப்படுகின்ற அன்னை ஸ்ரீ மகாலட்சுமி துர்காம்பிகை மயிலாடுதுறை அருகே தர்மபுரம் ஆதீன மடத்து வளாகத்தினுள் தனிக்கோவில் கொண்டு அருள்பாலிக்கிறாள். இங்கு itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இங்கு மகாலட்சுமி அம்சமாக 18 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறபடியால் இந்த அன்னையை அஷ்டா தசபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகா என்றழைக்கிறார்கள். இத்தலத்தில் நடைபெறும் நான்காம் நாள் நவராத்திரி சிறப்பு பூஜைகளை தரிசிக்க நமது itamilthaai நேயர்களை அழைத்து செல்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். பருவ காலங்களுக்கு ஏற்ப 9 நாட்களை நவராத்திரிகளாக கொண்டு சக்தி தெய்வங்களை வழிபடுவது மரபு. ஆண்டுதோறும் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுவதை அறிவோம். ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி, தை மாதத்தில் கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி, வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. தற்போது நடைபெற்று வரும் சாரதா நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் வீரத்தையும் தைரியத்தையும் வேண்டி பராசக்தியையும், அடுத்த 3 நாட்கள் செல்வத்தை வேண்டி மகாலட்சுமியையும், இறுதி 3 நாட்கள் கல்வி, அறிவு, சகல கலைஞானங்கள் வேண்டி சரஸ்வதி தேவியையும் வழிபட வேண்டும் என்பது ஐதீகம்.
நவராத்திரி விழாவின் நான்காம் நாளான இன்று காலை 10 மணிக்கு மங்கள வாத்தியங்களுடன் சதசண்டி ஹோமம் ஆரம்பமானது. தொடர்ந்து வேத பாராயணம் முழங்க குருமகா சன்னிதானம் திருமுன்னர் நவசக்தி அர்ச்சனையும் மகாதீப ஹாரத்தியும் நடைபெற்றது. சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. அதன்பின் பக்தர்களுக்கு அருட்பிரசாதங்கள் வழங்கிய ஆதீனம் யானை, பசு, கன்று, ஆடு, குதிரை, ஒட்டகம் ஆகியவற்றையும் வழிபட்டு வாஞ்சையுடன் பழங்கள் தந்தருளினார்கள். வேத பாடசாலை ஆசிரியரான கணேசன் சிவாச்சாரியார் பேசுவதை கேட்போம்.
ஹர நம பார்வதி பதயே ஹர மகாதேவ. ஆதிவசா சக்தி மாதா கி ஜெய். தர்மசம்வர்த்தினம்பிகா சமேத தர்மபுரீஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலே ஸ்ரீ அஷ்டாதபுஜ மகாலட்சுமி துர்காம்பிகாயினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே சாரதா நவராத்திரியினுடைய நான்காம் தினம் அன்று இன்றைய தினம் காலை 6 மணிக்கெல்லாம் பூஜைகள் துவங்கப்பட்டு தேவி மகாத்மிஜம் பாராயணம் செய்யப்பட்டு விசேஷ ஹோமங்கள் எல்லாம் செய்யப்பட்டு சுவாசனி கன்யா படுக பூஜை எல்லாம் நிறைவுற்று எல்லாருக்கும் அருப்பிரசாதமானது வழங்கப்பட்டது. தருமபுரத்திலே 73 ஆண்டுகளாக இந்த சதசண்டி மகாயாகமானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் அற்புதமான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒரு 73 ஆண்டு காலம் ஒரு யாகம் நடத்துவது என்பது மிகவும் அற்புதமான விஷயம். தருமை ஆதீனத்தினுடைய செப்பேடு கண்ட செம்மல் அற்புதமான முறையிலே இவ்வருடமும் சிறந்ததோர் சண்டியாகத்தை அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சதசண்டி மகாயாகத்தை பார்ப்பவர்கள், கேட்பவர்கள், இந்த தேவி மகாத்விஜ பாராயணத்தை காதினாலே வாங்குபவர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆக இந்த சதசண்டி மகாயாகமானது தொடர்ந்து 9 நாட்கள் இங்கே நடைபெறும். நிறைவாக 10ஆம் நாள் அம்பாளுக்கு விசேஷ அபிஷேகங்கள், கலச அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். பக்தகோடி பெருமக்கள், ஆன்மீக மையன்பர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். 73 ஆண்டுகளாக இங்கே நடக்கக்கூடிய இந்த யாகத்தை இந்த தொலைக்காட்சியின் மூலியமாக உங்களுடைய நேரடியிலே நீங்கள் எல்லாம் வீட்டில் இருந்தபடியே பார்ப்பதற்கு ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறீர்கள். அனைவரும் அஷ்டாதபுஜ மகாலட்சுமி துர்க்கையினுடைய பேரருளை பெற்று எல்லாம் வல்ல குருமகா சன்னிதானத்தினுடைய குருவருளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கிறோம்.
நவராத்திரிக்கான சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள், நவசக்தி அர்ச்சனைகள், தேவி மகாமித்ய பாராயணங்கள் நான்காம் நாளாக தொடர்ந்து நடைபெறுகின்றன. இந்நாட்களில் சக்தி வாய்ந்த இத்தலத்து அம்பாளை வழிபட வாழ்வில் வேண்டிய அனைத்தையும் பெறலாம் என்றார். மீண்டும் இதே தலத்தில் நாளை ஐந்தாம் நாள் நவராத்திரி சிறப்பு வழிபாடுகளை தரிசிக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.